எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே முடிஞ்சால், உங்களால் முடிஞ்சதுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணியும் விடுங்க. வியாழக்கிழமை இதை செய்தாலே போதும், குபேரனின் முழு அருளும் கிடைத்து குபேரன் ஆகலாம். பணம் குவியல் குவியலாக சேர்ந்து கொண்டே இருக்கும், கடன் அடைந்தே தீரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நல்லா தான் உழைக்கிறோம், உழைச்சிக்கிட்டே இருக்கிறோம், வேலைக்கு போயிட்டே இருக்கிறோம். ஆனால் கையில் பணம் காசு தங்க மாட்டேங்குது. எனக்கு சரியான நேரத்தில் வர வேண்டிய பணம் வந்து சேர மாட்டேங்குது. என்னோட சொத்து, இந்த ஒரு வீடு ஒன்று விற்கணும், அந்த வீடு விற்றா கடனையும் அடைச்சிருவேன், ஒரு வீடும் வாங்கிடுவேன். அந்த அளவுக்கு அந்த வீடோடைய மதிப்பு இருக்குது. ஆனால் அது எனக்கு எளிதில் கை கூட மாட்டேனுது. அப்போ நம்ம வீட்டுக்கு பண வரவு தடையாக இருக்குது. அப்போ அந்த பண வரவு ஏன் தடையாக இருக்குது? அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட நான் கொடுத்துக்கிறேன் பணம், அந்த பணம் அவ்வளோ சீக்கிரம் எனக்கு திரும்ப வர மாட்டேங்குது. நானும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். அவங்க வச்சுக்கிட்டு எல்லா செலவும் பண்ணுறாங்க, ஆனால் நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய மன வருத்தம் பாருங்களேன். நம்மளுக்கு இந்த நேரம் ஒரு 500 ரூபாய் வேணும், அந்த 500 ரூபாய்க்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். ஆனால் நம்ம காசு யார்கிட்டயோ இருக்கும், அவங்க கொடுக்குற நேரத்தில் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த நேரம் நம்ம மன வேதனை படுறது இருக்கு இல்லைங்களா? யாரையும் சாபம்லாம் விடாதீங்க. தயவு செய்து சொல்கிறேன், யார்கிட்டயாவது நீங்கள் பணம் கொடுத்துருக்குறீங்க, உங்களை அவங்க ஏமாற்ற பார்க்குறாங்க, இல்லை உங்கள்கிட்ட உங்களை இது பண்ணுறாங்க, லேட்டாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு உங்களை காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னும் போது நீங்கள் யாரையும் சாபமே விடாதீங்க. தெய்வம் பார்த்து கொள்ளும்ட்டு கம்முன்னு விட்டுருங்க. அதே மாதிரி கடன் கழுத்தை நெரிக்குது. இந்த கடன் எப்படி எனக்கு, இந்த கடனை நான் எப்படி தான் அடைக்கிறது எனக்கு புரியலையே, எந்த வழியில் எனக்கு பணம் வரும், நானும் எதோ முயற்சி பண்ணுறேனே, திடீர்னு ஒன்றுமே சொல்ல முடியாதுங்க. இப்படி இன்னைக்கு குப்பையில் இருக்கிறவங்க நாளைக்கு கோடியில் இருப்பாங்க, இன்னைக்கு நம்ம ஏழையாக இருக்கிறவங்க நாளைக்கு குபேரன் ஆகலாம். எது நேரம் எந்த மாதிரி நடக்கும்னு எதுவுமே வரையறை கிடையாது. நல்ல ஒரு வசதி வாய்ப்பு உண்டாகும். நம்ம இந்த விஷயத்தை கடைப்பிடிச்சிட்டு வந்தாலே போதும். இப்போ குபேரன் பார்த்தீங்கன்னா அந்த பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர் குபேரன். குபேரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் நம்ம பரமசிவன் தான். சிவன் தான் அவர் குபேரனா இருக்கிறவர். அதனால நம்ம குபேரனை வணங்குறதுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. இதை நீங்கள் வியாழக்கிழமை தோறும் இதை நீங்கள் கடைப்பிடிச்சாலும் ஓகே, இல்லை நான் தினம் தினம் நான் செஞ்சுக்கிட்டு தாமா இருக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே. என்னென்னா நம்ம பூஜை அறை இருக்குது, நம்ம வீட்டிலே செய்யலாம். குபேரன் கோயிலுக்கு நம்மளால் போக முடியலனாலும் முடிஞ்சால் ஒரே ஒரு தரம் நான் சொல்கிறேன், கேளம்பாக்கத்துலேருந்து வண்டலூர் ரோடுன்னு இருக்கும், இல்லை வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் ரோடு. இப்போ நீங்கள் சென்னைக்கு வர்றவங்களா இருந்தால் வண்டலூரில் இறங்கி வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் ரோட்டில் ரத்தனமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இறங்குனீங்கன்னா குபேரன் கோயிலுக்கு 10 ரூபா தான் ஷேர் ஆட்டோவில் கூப்பிட்டு போய் குபேரன் கோயிலில் விட்டுருவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த தூணெல்லாம் பணம் பொறிச்சு வச்சுருக்குறாங்க. புது காசுகள் இப்போ வந்தது இல்லைங்களா, அந்த புது காசு 100 ரூபாய், 200 ரூபாய், 50 ரூபாய், 5 ரூபா, 10 ரூபா, 200 ரூபா அப்படின்ட்டு நிறைய மாலை. எங்கே போனீங்களாலும் அந்த இடத்த சுற்றி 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 சுற்றி, ஆனால் நம்ம எதையும் எல்லாம் கண்ணாடி போட்டு மூடி வச்சுருப்பாங்க. பார்க்கும்பொழுது அந்த பண குவியலுக்குள்ளே நம்ம நடந்துட்டு வர மாதிரியே ஒரு ஃபீலிங். அந்த சுற்றி சுற்றி நம்ம பணம் இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்க, கொஞ்சம் தூரமாக நீங்கள் இருந்தால் கூட ஒரே ஒரு தடவை அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு வாங்க. எந்த குபேரன் கோயிலுக்கு போனாலும், உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற குபேரன் கோயில் போனால் கூட அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பணத்தால் தான் அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுக்கு என்ன ஆகும்னா பணவரவு கூட ஆரம்பிக்கும் இல்லைங்களா. அதோடைய அந்த ராசியாகப்பட்டது நம்ம மேலே இருக்கும் கண்டிப்பாக. சரி, இப்போ வியாழக்கிழமை குருவாரம் என்னம்மா பண்ணலாம், முழு அருளும் எனக்கு கிடைக்கணுமா, அப்போ நான் என்னம்மா செய்யலான்னு பார்த்தீங்கன்னா குபேர விளக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பித்தளையில் இருக்குது. இப்போ அப்படி இல்லைம்மா, என்கிட்ட குபேர விளக்கு என் வீட்டில் இல்லை, நான் மண் விளக்கு வச்சு இதை நான் செய்யட்டுமா? செய்யுங்க. குபேரனுக்குரிய திசை எது? வடக்கு திசை. வடக்கு திசை பார்த்து இந்த தீபத்தை ஏற்றுங்க. இப்போ உங்ககிட்ட குபேர விளக்கு இருந்ததுன்னா, நிலைவாசப்படியில் ஏற்றுங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நிலைவாசப்படியில் ஏற்றாதீங்க. அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் வடக்கு பார்த்து ஒரு குபேரன் படமாவது நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சுக்கோங்க. குபேரன் படம் தாராளமாக இருக்கலாம். அதுவும் மடியில் கீரி பிள்ளைய வச்ச மாதிரி, பானை பானையாக தங்கம், பானை பானையாக காசுகள் வச்ச மாதிரி ஒரு படம் இருக்கும். அந்த படத்தை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் மாட்டிடுங்க. கிழக்கு வந்து வடக்கு பார்த்து அந்த தீபம் வச்சிடுங்க. என்ன திரி போடணும் பார்த்தீங்கன்னா பச்சை திரி. இப்போ உங்களுக்கு பச்சை திரி கிடைக்கல, அம்மா பச்சை திரி கிடைக்கலையாமான்னு கவலைப்படாதீங்க. அதுக்காக பச்சை கலர் நூல் இருக்கு இல்லைங்களா, அந்த நூலை போடலாம். அப்படி இல்லைன்னா பச்சை புது துணியாக இருந்தால் பச்சை துணியை திரிச்சு, பாலிஸ்டர் நூல் துணியாக இருக்கக்கூடாது, பியூர் காட்டனாக இருக்கணும். அப்போ தான் விளக்கு எரியும். அந்த மாதிரி ஏற்றலாம். இல்லை என்கிட்ட பச்சை திரி கிடைக்கலமானா வெள்ளை திரியிலே ஏற்றுங்க. அப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அந்த அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நல்லெண்ணெய், அது கூட நெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை நான் சொல்கிற மாதிரி நான் இந்த தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக நம்ம குபேரனாக ஆகிடலாங்க. கண்டிப்பாக அவருடைய முழு சம்பத்து நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ பச்சை குங்குமம் உங்ககிட்ட இருக்குதா? இருந்துச்சுன்னா அந்த பச்சை குங்குமத்தை கொஞ்சம் இந்த விளக்கு எண்ணெயில் கொஞ்சோண்டு போடுங்க. போட்டுட்டு அந்த பச்சை கற்பூரம் இருக்குதுங்களா, அதை தூள் பண்ணி போடுங்க. அதுக்குள்ளே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா 1 ரூபா நாணயம் ஒன்று அதில் போடுங்க. நாணயம் எங்கெல்லாம் காசு அந்த 1 ரூபா நாணயத்தை நீங்கள் எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ உங்கள் பணம் வைக்கிற இடத்துல 1 ரூபா நாணயத்தை வைங்க, நம்ம பேக்கில் 1 ரூபா நாணயத்தை போட்டு வைங்க. இந்த 1 ரூபா நாணயம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா 100 ரூபா. இந்த 100 ரூபா என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா 500 ரூபா. இந்த 500 ரூபா என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. அந்த மாதிரி லட்ச லட்ச லட்சமாக நம்மளுக்கு பணம் சேர்த்து இழுத்து கொண்டு வரும். 1 ரூபா நாணயத்தை அந்த விளக்குக்குள்ளே போடுங்க. விளக்குக்குள்ளே போடுங்க, எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டு டைமண்ட் கற்கண்டு ஒன்று போடுங்க, ஒரு ஏலக்காய் ஒன்று போடுங்க, ஒரு அந்த பச்சை கற்பூரம் போட்டுடுறோமா, அந்த 1 ரூபா நாணயத்தை போட்டுடுறோமா. நெய் கண்டிப்பாக அந்த விளக்குல இருக்கணும். நல்லெண்ணெய் கூட நெய் போட்டு இந்த தீபத்தை நீங்கள் வடக்கு பார்த்து ஏற்ற வேண்டும். வடக்கு பார்த்து உங்களுக்கு என்ன குபேரனோட என்ன உங்களுக்கு அந்த ஸ்லோகம் தெரியுதோ, எதுவும் வேண்டாங்க. குபேராய நமக, ஸ்ரீ குபேராய நமக. ஸ்ரீ என்கிற வார்த்தை, அந்த ஸ்ரீ கூட இம் போட்டிங்கன்னா இன்னுமே அதீத சக்தி. நம்ம வீட்டில் அந்த ஸ்ரீம் என்ற வார்த்தை எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் பண வரவு. அந்த ஸ்ரீம் குபேராய நமக. ஸ்ரீம் என்பது மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி குபேரனோட அந்த கிரீடத்தில் அமர்ந்திருப்பாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, குபேரனோட கிரீடத்தில் இருக்கிறவங்க மகாலட்சுமி. அப்போ ஸ்ரீம் குபேராய நமக ஒரு 108 தரம், ஒரு 1008 தரம் உட்காருங்க. உட்காந்து இல்லைன்னா ஒரு நெய்வேத்தியம்னா நம்மளால் என்னால் எதுவும் பண்ண முடியாதும்மா, ஒரு பால் கொஞ்சோண்டு அரை டம்ளர் பால் எடுத்துக்கோங்க, ஒரு ஏலக்காயை தட்டி போடுங்க, கொஞ்சம் சர்க்கரையை தூக்கலாக போட்டு, இந்த நாட்டு சர்க்கரை இருக்குதுங்களா அதை கொஞ்சம் போட்டு பூஜை அறையில் வச்சுட்டு இந்த விளக்கை ஏற்றி வச்சு நீங்கள் வணங்குங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா சர்க்கரை பொங்கல் செஞ்சு வச்சு கூட நாளைக்கு நீங்கள் கும்பிடுங்க, குபேரனை வணங்குங்க நாளைய தினத்தில். அதே மாதிரி நாளைய தினம்னு கிடையாது, நீங்கள் எந்த வியாழக்கிழமை வேணாலும் செய்யலாம். இதை நாளைக்கு தான் நான் சொல்ல மாட்டேன். எப்பவுமே உங்களுக்கு எந்த வியாழக்கிழமை கரெக்டாக படுதோ அந்த வியாழக்கிழமையில குபேரனை நினச்சி என் வீட்டில் வந்து உட்காரு, என் வீட்டுக்கு வா, நான் பணத்துக்கு கஷ்டப்படுறேன், நான் காசுக்கு தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. கடன் அடைந்தே தீரும். பணம் குவியல் குவியலாக நம்ம வீட்டில் சேரும். எந்த வழியில் வரும்னு நினைக்கவே முடியாது. நான் இதை செஞ்சால் நல்லது நடந்தது அந்த மாதிரி நினச்சி இதை நீங்கள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.